கோடநாடு விவகாரத்தில் தம்மை பின்னாலிருந்து யாரும் இயக்கவில்லை என நாரதா இணையதள ஆசிரியர் மேத்யூ சாமுவேல் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் கோடநாடு விவகாரம் குறித்து பேச மேத்யூ சாமுவேல் உள்ளிட்ட ஏழு பேருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது.
கொடநாடு எஸ்டேட்டில் நிகழ்ந்த கொலை கொள்ளையில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு தொடர்பிருப்பதாக கூறி கடந்த சில நாட்களுக்கு முன்பு தெஹல்கா பத்திரிகையின் முன்னாள் ஆசிரியரும் நாரதா இணையதள ஆசிரியருமான மேத்யூ சாமுவேல் ஆவணப்பட வீடியோவை வெளியிட்டார். தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த புகாரில் அடுத்தடுத்த திருப்பமாக வழக்கில் தொடர்புடைய சயான் மனோஜ் கைது, ஜாமீனில் விடுவிப்பு என திருப்பங்கள் அரங்கேறின. இந்நிலையில் தெஹல்கா இதழின் முன்னாள் ஆசிரியர் மேத்யூ சாமுவேல் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்தார். முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்த மேத்யூ சாமுவேல் கொடநாடு விவகாரத்தில் முதலமைச்சர் பழனிசாமிக்கு எதிரான ஆதாரங்கள் தம்மிடம் உள்ளதாகவும் அவருடன் தனிப்பட்ட விரோதம் கிடையாது என்றும் தெரிவித்தார்.
The question I wanted to ask Mister Palaniswami, <coughs> around it's more than ten days or ten, eleven days, because the question I put it across him, the five murder, he is not given the answer. He said this party behind, that party behind. Make it clear, no one is behind me, I am alone. And of course, you people are with me.
இதனிடையே கொடநாடு விவகாரத்தில் தமது பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் ஏற்படுத்தியுள்ளதாக கூறி பத்திரிகையாளர் மேத்யூ சாமுவேல் மீது முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி மானநஷ்ட வழக்கு தொடர்ந்துள்ளார். இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் முதலமைச்சர் தரப்பு தாக்கல் செய்துள்ள மனுவில் கொடநாடு விவகாரத்தில் தம்மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவதூறு பரப்புவதாக தெரிவிக்கப்பட்டது. ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டுள்ள முதலமைச்சர் தரப்பு தம்மை பற்றி அவதூறு பரப்ப தடை விதிக்கவும் மனுவில் கோரியிருந்தார். அவசர வழக்காக விசாரிக்க கோரி முதலமைச்சர் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் முறையிட்டதைத் தொடர்ந்து வழக்கை விசாரணைக்கு ஏற்ற நீதிமன்றம் கொடநாடு விவகாரம் குறித்து பேச மேத்யூ சாமுவேல் உள்ளிட்ட ஏழு பேருக்கு தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. முதலமைச்சர் குறித்து ஆதாரமின்றி பேசவும் ஆவணங்களை வெளியிடக்கூடாது என்று தெரிவித்த நீதிபதிகள் இதுகுறித்து பதிலளிக்க மேத்யூ உள்ளிட்ட ஏழு பேருக்கு நோட்டீஸ் அனுப்பியதுடன் விசாரணையை முப்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டனர்.